வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடி பிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது சரத் ருது. மாதம் கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி. நாற்பத்தி ஆறு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, அதாவது பின்னிரவு ஒரு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியை திருதியாம் திருதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சராத்த திதியானது கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனெனில் பித்ருக்களுக்கு திதிதான் முக்கியம், அதில் தான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் தாங்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் உங்களுடைய பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக வரும். இதே சந்திரமசாவழிகள் சந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சந்திரம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்கள் அனைவருக்குமே தங்களது குடும்பத்தில் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்தர்களுக்கு முன்னோர்களுக்கு கண்டிப்பாக திதியில் தான் சிராத்தம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பித்திருக்களுடைய உங்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் தங்களது குடும்பத்திற்கு கண்டிப்பாக வரும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் பத்து நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம் நாள் முழுவதும். அதாவது கார்த்திகை மாதத்தில் இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஜனனம் எடுத்த, அதாவது கார்த்திகை மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டா கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதாவது நாம் பிறந்த நட்சத்திரத்திலே ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்தநாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு பலவிதமான சௌகரியங்கள் கண்டிப்பாக வரும். அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் அசௌகரியங்களையும் நாம் சந்தித்தே தீர வேண்டும். இதுவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல.
யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் ரம்பா திருதி. இன்றைய இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் சனிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.